கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் கடுமையான மழைப்பொழிவின் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் 93 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயனை தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது அவர் இயற்கை பேரிடரினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு தனது வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டதுடன் தமிழ்நாடு அரசின் சார்பில் தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தருவதாகவும் உறுதியளித்துள்ளார். அத்துடன் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் நிவாரணப் பணிகளுக்கென கேரள அரசுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து 5 கோடி ரூபாயினை வழங்கிடவும் உத்தரவிட்டார். வயநாடு நிலச்சரிவில் சிக்கி தமிழகத்தை சேர்ந்த காளிதாஸ் மற்றும் கல்யாணகுமார் என இருவர் உயிரிழந்துள்ளனர். தமிழக அரசு சார்பில் 1070 என்ற அவசர உதவி எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. வயநாடு நிலச்சரிவில் பலியானோரின் எண்ணிக்கை 93ஆக அதிகரித்துள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் கனமழை காரணமாக கடும் நிலச்சரிவு ஏற்பட்டது. அதில் இதுவரை 93 பேர் பலியாகியுள்ளனர். உயிர் பலி 100 தொடும் என அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் வயநாடு கனமழை மற்றும் நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என சீமான் தெரிவித்துள்ளார். வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ரூபாய் 2 லட்சமும் படுகாயம் அடைந்தவர்களுக்கு ரூபாய் 50,000 வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் கேரளாவின் வயநாட்டில் அரங்கேறும் இயற்கை பேரிழப்பு வேதனை அளிக்கிறது. இழப்பீட்டுத் தொகையை உயர்த்தி உயிரிழந்த குடும்பங்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்குவது உள்ளிட்ட உதவிகளை வழங்குமாறு பாராளுமன்றத்தில் மத்திய அரசை வலியுறுத்தினேன் என ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 93ஆக அதிகரித்த நிலையில் கனமழை காரணமாக மிகவும் மோசமான நிலை தொடர்கிறது. தரை வழியாக மட்டுமே மீட்புப் பணி நடைபெற்று வருகிறது என கேரள மாநில தலைமை செயலாளர் தெரிவித்துள்ளார். மினிமம் பேலன்ஸ் இல்லை என வங்கிகள் ரூபாய் 8,500 கோடி அபராதம் வசூலித்ததாக செய்திகள் வெளியான நிலையில் அதற்கு ராகுல்காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்தியா பொருளாதாரத்தில் வேகமாக வளர்ந்து வருகிறது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் ஊடுருவல் தொடர்ந்தால் இந்தியாவால் பொறுத்துக்கொள்ள முடியாத காலம் வரும் என பருக் அப்துல்லா எச்சரித்துள்ளார். காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதால் சொட்டு மருந்துகள் குழந்தைகளை சென்றடைய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் குழந்தைகள் போலியோவால் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு அணி பிரிவில் இந்தியாவின் மானு பாக்கர், சப்ஜோத் சிங் ஜோடி வெண்கலப் பதக்கம் வென்றது. மானு பாக்கர் ஒரே ஒலிம்பிக்கில் 2 பதக்கம் வென்ற இந்திய வீராங்கனை என்ற சாதனையை படைத்துள்ளார்.